ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நாளை உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. அந்த தருணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிரு. நீ நடக்குமா நடக்காதா என்று ஏங்கி தவித்து கொண்டிருந்த விஷயம் நல்ல விதமாக நடக்கப் போகிறது. இதைத்தான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய். நாளை அந்த நல்ல விஷயம் நடந்ததும் என்னுடைய ஆலயத்திற்கு வந்து நன்றி சொல்ல வருவாய். நிச்சயமாக நன்றி சொல்ல வருவாய். உனக்கான மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதற்கு நான் தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன். செல்வமே, நினைத்தால் நடந்து விடுமா என்ற ஒரு சின்ன சந்தேகம்தான் மற்றவங்களின் வளர்ச்சிக்கு மிகப்பெரியாக தடையாக இருக்கிறது. நடந்து விடுமா என்ற கேள்வி கேட்காதே, நடக்கும் என்று நம்பு. எந்த ஒரு இலக்கையும் நீ சோர்வோடு நிறுத்திவிடக்கூடாது. எப்போதும் வெற்றியில்தான் முடியும் என்னுடைய நிகழ்வு, என்னுடைய காரியம் என்று நினைக்கணும். நீ வெற்றியின் களிப்பில் உன் இலக்கின் முடிவாக இருக்கும் எப்போதும். இது உண்மை தங்கமே. உன்னை நீ நம்பு. அதை நீ உணரும் போது உன்னால் எது செய்ய முடியும் என்பதை நீயே தெரிந்து கொள்வாய். நீ நீயாகத்தான் இருக்கணும். பொய்யான மனிதர்கள் நிழலில் வாழ்வதை விட உண்மையில் தனிமையில் வாழ்ந்துவிடு. நிச்சயம் உன் எண்ணம் போல் வாழ்க்கை நன்றாக இருக்கும். என் செல்வமே, விதி ஆயிரம் கதவுகளை மூடினாலும் முயற்சி ஒரு ஜன்னலையாவது திறக்கும் என்று நம்பு. முடங்கி விடாமல் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. என்னடா வாழ்க்கை என்ற காலம் மாறி நிச்சயம் எங்கடா வாழ்க்கை என்ற காலம் ஆனது. உனக்கு இப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. தேடலை கொஞ்சம் குறைச்சிக்கோ தங்கமே, நிம்மதியாக இருப்பாய். எதிர்பார்ப்பை கொஞ்சம் துளைத்துக்கொள் தங்கமே, சந்தோஷமாக இருப்பாய். அதிகமான பேச்சை மட்டும் இன்றிலிருந்து நிறுத்திக்கொள் தங்கமே, தேடப்படுவாய். எதையுமே மனம் விட்டு பேசிவிடு. எதையும் மனம் விட்டு பேசாதவரை எல்லாம் மனம் அழுத்தமாகிவிடும். எதையும் மறக்க முயற்சித்து நிம்மதியை இழந்து விடாதே, அதை அப்படியே விட்டுவிடு. ஏன்னா காலம் மாற்றிவிடும் தங்கமே. அடுத்தவன் எப்படி வேண்டுமானாலும் உன்னை நினைக்கட்டும், அதை பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடாது. அடுத்தவன் என்ன நினைப்பான்னு வாழ ஆரம்பிச்சா அப்பவே உன் நிம்மதி உன்னை விட்டு போய்விடும். அதைத்தான் பார்ப்பதற்கு ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்வதை எல்லாம் கேட்டுக்கோ. ஒரு பிரச்சனை என்றால் சூழ்நிலை மட்டும் நினைக்காதே. சில நாய் வேஷமிட்ட நரிகளின் சூழ்ச்சியாக கூட இருக்கலாம் என்பதை மறக்கக்கூடாது. ஆனால் என் பிள்ளை நீ தூக்கி விட்டவரை மறக்காதே, தூக்கி போட்டவரை கனவில் கூட நினைத்து பார்க்காதே.
உனக்கு வேண்டியது எதுவும் உன்னை விட்டு போகாது. உன்னை விட்டு போயிருச்சுன்னா அது உனக்கானது இல்லை என்பதை தெரிஞ்சுக்கோ. இருப்பது ஒரே ஒரு வாழ்க்கை, இருப்பது ஒரே ஒரு வாழ்க்கை, வாழ்வது ஒரே ஒரு வாழ்க்கை, ஒரே ஒரு முறை வாழும் வாழ்க்கை. இதை ஊருக்காகவும் உறவுக்காகவும் வாழாமல் உனக்காக வாழணும். உனக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். ஆனால் எல்லோருக்கும் பிடிச்ச மாதிரி வாழ முடியாது. யாருக்கும் பிடிக்கலைனாலும் தைரியமாக நீ நீயாக வாழ பழகணும். ஒரு சில குணங்களை மாற்றிக்கோ தங்கமே. அனைவரையும் நம்புகிறாய். ஒருவரை மன்னித்து விடும் அளவிற்கு நல்லவராக இருக்கிறாய். ஆனால் அவரை மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாளாக இருந்துவிடக்கூடாது. நீ முகத்தை மூடிக்கொண்டிருந்தாலும் உன் மனதை திறந்து வச்சுக்கோ. நல்ல எண்ணம் நுழையணும். ஆயிரம் உறவுகளால் தர முடியாத பலத்தை ஒரு அவமானம் தந்துவிடும். கவனமாக இரு. என் செல்வமே, எப்போது உண்மையான பக்தியை என் மீது வைத்து விட்டாயோ அப்போதே நான் உன்னை ஏற்றுக்கொண்டு விட்டேன். அந்த நாட்களை நினைத்துப்பார். மிக தீவிரமாக அன்போடு என்னுள் ஐக்கியமாகியிருந்த இடையில் ஏற்பட்ட சில குழப்பங்களால் உனது எண்ணங்கள் விருப்பத்திற்கு மாறாக மாறியது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்து ஓடிய வண்டியைப் போல் நடந்து கொண்டாய். என்னுடைய பிடியிலிருந்து யாரும் விலக முடியாது. உன்னை பலமுறை ஆபத்துகளிலிருந்து சரியான நேரத்தில் உன்னை நான் காப்பாற்றி உள்ளேன். என்னை நீ நிராகரித்து விடாதே. உன்னோடு நான் இருக்கிறேன். உனக்கானதை செய்து தரப்போகிறேன். நாளைக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்து முடிந்ததும் என் முருகன் இருக்கும்போது நான் ஏன் கலங்க வேண்டும், நான் ஏன் புலம்ப வேண்டும் என்று உன்னிற்குள் தைரியம் பிறக்கப் போகிறது. மனதில் ஏற்பட்ட குழப்பத்தால் சலனத்தால் பலமுறை பாதை மாறி போக இருந்தாய். ஆனால் உன்னை எனது பிடியில் வைத்து வைத்து கொண்டிருக்கிறேன். எத்தனை பிரச்சனைகளை அனுபவித்தாய், எத்தனை சண்டைகளை அனுபவித்தாய், எத்தனை துயரங்களை கடினமாக அனுபவித்தாய். ஒரு முடிவில்லாமல் தொடர்ந்து கொண்டே இருந்தது. எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் முருகன் வழி நடத்தி செல்வேன். நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிடு, கடந்து வந்த நிகழ்வை மறந்துவிடு. நல்லதாக இருந்தால் மனதில் ஏற்றுக்கோ, கெட்டதாக நடந்தால் நேரம் சரியில்லை, அதனால் நடந்தது விட்டது, ஏதோ ஒரு பீடை வந்து முடிந்து போய் விட்டது என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. உன் எண்ணங்களையும் தலையெழுத்தையும் மாற்றிவிட்டு பல வருடங்கள் ஆகிவிட்டது. உனக்கு புது வழியை இப்போது காட்டப் போகிறேன். இந்த முருகன் புது வாழ்வு தரப்போகிறேன். அதனால் தான் நல்ல விஷயம் நாளை வந்து சேரப்போகிறது. விடியலுக்காக காத்திரு, நல்லதொரு விடியலுக்காக காத்திரு. நான் உன் உண்மையை சொல்லட்டுமா? நீயாக என்னை தேடி வரவில்லை. எந்த தெய்வத்திடம் நம் கஷ்டங்களை எல்லாம் சொல்லி அழுவது என்று மருகி மன்றாடி நின்றபோது உன் முருகன் நான் இருக்கிறேன் என்று திருவிழாவில் தொலைந்த குழந்தையை தேடும் தாயாக நானே உன்னை தேடி வந்தேன். அந்த அளவிற்கு நான் உன்னை நேசிக்கிறேன். உன் பூர்வ புண்ணியம் மிகவும் பெரியது. உன் தாய் தந்தை மூதாதையர்கள் செய்த புண்ணியங்கள் நிறைய நிறைய. அதனால் தான் என் கரம் நீட்டி உன்னை தேடி அழைத்து கரம் பிடித்து கொண்டேன். இந்த முருகன் உன்னோடு நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது. உனக்கு வேண்டியதை நான் செய்வேன். அதற்கு அறிகுறியாக, அதற்கு தொடக்கமாக நாளை நல்ல விஷயம் ஒன்று உன் செவியில் சேரப்போகிறது. என் பிள்ளைகளின் நல்வாழ்வுக்காக நான் முதலில் செய்யப் போகிறேன். நீயோ நான் தேடி கண்டுபிடித்த பொக்கிஷமான புதையல். அந்த புதையலை திரும்ப மண்ணில் வீசி எறிய விட மாட்டேன். இந்த முருகனின் குழந்தையை கண்ணின் மணி போல் கண்மணியாக காத்து கொள்ளப் போகிறேன். நீ நினைத்த வாழ்க்கையை உனக்கு தந்து அனைவரும் மெச்சும்படி வாழ வைக்கப் போகிறேன். இப்போது நிம்மதியாக தூங்கி எழு. நிம்மதியாக தூங்கி பல நாட்கள் ஆகிவிட்டது. கவலைப்படாதே. இப்போது உன் வாழ்க்கையில் ஒரு மடங்கு கஷ்டப்படுகிறாய் என்றாய் உன் எதிர்காலத்தில் இரு மடங்கான சந்தோஷம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. அந்த சந்தோஷங்களை நீ இனி அனுபவிக்கப் போகிறாய். உனக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. நினைத்த ஒரு வாழ்க்கையை நீ அடையப் போகிறாய். அதற்கு இந்த முருகன் உனக்கு துணையாக இருப்பேன். உன்னுடைய உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்கப் போகிறது. கஷ்ட காலத்தையே கழித்த உனக்கு அதற்கான பிரதிபலன் இரு மடங்காக வெற்றி கிடைக்கப் போகுது. அனுபவி தங்கமே, சந்தோஷமாக இரு. இனி நிம்மதியான வாழ்க்கை உனக்கு மட்டும் கிடைக்கும். இதுவரை நீ கஷ்டப்பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நல்லதொரு விடிவு காலம் நாளை நல்லதொரு விஷயமாக வந்து கிடைக்கப் போகிறது. அதற்கான பலனை நல்ல முறையில் அனுபவித்துக் கொள்ளப் போகிறாய். கவலைப்படாமல் மகிழ்ச்சியாக இப்போது தூங்கி எழு. இனி உன் வாழ்க்கையில் அனைத்தும் வெற்றிதான். ஓம் முருகா போற்றி போற்றி.